இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் தானே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரி, இது ஒரு அமைப்பு. அப்படியே வந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் தொழில் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்துக்கிட்டிங்கன்னா, தொழில் செய்கின்றவர்களை பொறுத்த மட்டிலும் நான் ரொம்ப சூப்பர் ஓஹோன்னு வந்துடுவீங்க அப்படி இப்படின்லாம் சொல்லலை. அகலக்கால் வைக்காமல் இருப்பதை வச்சு அப்படியே நகர்த்துங்க. இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நல்ல நகர்வை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு அற்புதமான வருடமாக அமைகின்றது அப்படிங்கிறது தான் ஒரு தனி சிறப்பு பெற்றது. சரி, இப்போது இந்த தொழில் அமைப்புகளும் உத்தியோக அமைப்புகளும் எல்லா மேசராசி நேயர்களுக்கும் சிறப்பாக அமைஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. ஏன்? இப்போ உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கெல்லாம் 10ஆம் இடம், 11ஆம் இடம், 4ஆம் இடம், 2ஆம் இடம், இந்த 4 பாவகங்கள் உங்கள் லக்னத்துக்கு இந்த 4 பாவகங்கள் சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு தசாபுக்தி போனால் கூட இந்த வருடம் சூப்பர். கணவன் மனைவிக்கிடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை ஓரளவு குறைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதேபோல் புத்திரபாக்கியம் சார்ந்தும் இந்த காலகட்டம் ஒரு வகையில் நல்ல அமைப்புண்டு. ஆனால் எப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ உதவிக்கு பிறகு புத்திரபாக்கியம் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அப்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் போன்ற முக்கிய விஷயங்கள் நன்முறையில் கிடைக்கும்னு கோச்சாரம் சொல்லுது. ஆனால் இப்போ அது எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடம், 7ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 4 பாவகங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்கின்றது என்றால் உறுதியாக குழந்தை திருமணம் அந்தந்த பருவ வயதில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. தமிழ் புத்தாண்டு பலன்கள். நம்ம தான் என்ன வருடம் பிறந்தாலும் ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டு என்றாலும் சித்திரை 1ஆம் தேதி நம்முடைய தமிழ் மரபின்படி நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெயர் கொண்டு நம்ம தமிழ் வருடத்தை 60 வருடங்களாக அழைக்கின்றோம். அந்த விதத்தில் இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் அப்படின்னு பெயருங்க. சில முக்கிய கிரகங்கள் அனைத்துமே இந்த விசுவாவசு வருடத்தில் வந்து பெயர்ச்சி பெறுகிறாங்க. அப்போ இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகளை எல்லாம் ஏறத்தாழ நம்ம கணக்கிட்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நம்ம பலன் சொல்ல போகிறோம். இந்த பலனுடைய பலம் ஒரு 10% நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் ஒரு முறை பார்த்துட்டு எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் செயல்படுத்துறது மிக நல்லது அப்படிங்கிற ஒரு முன்னுரையோடு நம்ம இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நன்மைகள், எங்கே கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆக தொடர்ந்து நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. மேச ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு ஆகச்சிறந்த ஆண்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் எல்லாமே கைகூடி வரும். அதில் உங்களுக்கு எங்கெல்லாம் சிறப்புங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அற்புதமான முறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சரிவர படிச்சுட்டுங்க, படிச்சுட்டு எனக்கு இது வரைக்கும் சரியான என்னுடைய படிப்புக்கு தகுதியான வேலை கிடைக்கலைங்க, அல்லது நான் ஒரு ஆல்ரெடி ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுங்க, ஒரு முக்கிய காரணமாக ஒரு வேலையிலேருந்து நின்றேன், இன்னொரு வேலையை தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் வேலை இது வரைக்கும் சரிவர அமையலைங்க அப்படிங்கிற மாதிரி வேலை வாய்ப்புகள் ரீதியாக சரிவர அமையாமல் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் தானே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரி, இது ஒரு அமைப்பு. அப்படியே வந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் தொழில் செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்துக்கிட்டிங்கன்னா, தொழில் செய்கின்றவர்களை பொறுத்த மட்டிலும் நான் ரொம்ப சூப்பர் ஓஹோன்னு வந்துடுவீங்க அப்படி இப்படின்லாம் சொல்லலை. அகலக்கால் வைக்காமல் இருப்பதை வச்சு அப்படியே நகர்த்துங்க. இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நல்ல நகர்வை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தொழில் சார்ந்து லாபங்களை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக தொழில் அமைப்புகளும் நல்ல நகர்வை பெறும், உத்தியோகமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இந்த ப்ரமோஷன்லாம் தடைப்பட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த ப்ரமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஒர்க்கில் இருந்து வந்த அழுத்தங்கள் எல்லாம் கூட குறையும், கவலை வேண்டாம். சரிங்களா? ஆனால் இதில் ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் நீங்கள் பின்பற்றிக்கிடுங்க. வேலை தேடணும் அப்படிங்கிற அன்பர்கள் கொஞ்சம் ஒரு நார்மலான வேலை உங்கள் ஊர் பக்கங்களில் தான் கிடைக்கும். கொஞ்சம் சொந்த மண்ணை விட்டு வெளியூர், வெளிமாநிலம் அந்த மாதிரி வெளியிடங்களில் தேடுகின்ற பொழுது வேலை வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் நல்லா கிடைக்கிறதுக்கான அமைப்புண்டு. வெளியூர் அல்லது வெளிமாநில வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கலாம், தாராளமாக கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு சிறப்பு. ஆக இந்த உத்தியோக அமைப்புகளுக்கும் தொழில் அமைப்புகளுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக அமைகின்றது அப்படிங்கிறது தான் ஒரு தனி சிறப்பு பெற்றது. சரி, இப்போது இந்த தொழில் அமைப்புகளும் உத்தியோக அமைப்புகளும் எல்லா மேசராசி நேயர்களுக்கும் சிறப்பாக அமைஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. ஏன்? இப்போ உங்கள் சுய ஜாதகப்படி யாருக்கெல்லாம் 10ஆம் இடம், 11ஆம் இடம், 4ஆம் இடம், 2ஆம் இடம் இந்த 4 பாவகங்கள் உங்கள் லக்னத்துக்கு இந்த 4 பாவகங்கள் சம்பந்தப்பட்ட ஏதேனும் ஒரு தசாபுக்தி போனால் கூட இந்த வருடம் சூப்பர். இந்த 4 பாவகங்கள் சார்ந்து தசாபுக்தி போகலைங்க அப்படின்னு சொன்னால் இந்த இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா உத்தியோகம், தொழில், இதில் என்ன கோச்சார அமைப்புகள் நகர்ந்தாலும் பெரிய ஏற்றம் இருக்காது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? ஏன்னா அந்த தசாபுக்தி தான் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம முன்னாடி படித்த பாட்டு கிடையாது. அந்த தசாபுக்தியும் நடந்தாதான் இந்த பலன் முழுமையாக கிடைக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. வெளிநாடு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டுக்கான அமைப்புகள் எல்லாம் கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடித்து தங்கிறதுக்கான சட்ட ரீதியான சில அனுமதிகள் இந்த மாதிரியான அமைப்புகள் கிடைக்கும். அதே போல் அடிக்கடி வெளிமாநிலம் அல்லது வெளியூர்னு தொலைதூர பயணங்கள் போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரியாகவும் இந்த ஆண்டு இருக்கும். சரி, இப்போ இது யார் யாருக்கு அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசராசியில் யாருடைய ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடம், 12ஆம் இடம், 3ஆம் இடம் இந்த 3 பாவகங்கள் சார்ந்து தசாபுக்தி நடைபெறுகின்றதோ அவங்களுக்கு இந்த பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? எல்லாருக்கும் மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா கோச்சாரம் இதெல்லாம் தர்றதுக்கு இருக்குங்க. ஆனால் உங்கள் ஜாதகம் எதை அனுமதிக்குதோ அதை தான் நீங்கள் பெற முடியும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக திருமணம் முடியவில்லை அப்படின்னு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அது முதல் மணம் அல்லது முதல் மணம் தொந்தரவாகி மறுமணம்னு எந்த மணமாகனாலும் இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை ஓரளவு குறைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதேபோல் புத்திரபாக்கியம் சார்ந்தும் இந்த காலகட்டம் ஒரு வகையில் நல்ல அமைப்புண்டு. ஆனால் எப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ உதவிக்கு பிறகு புத்திரபாக்கியம் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அப்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் போன்ற முக்கிய விஷயங்கள் நன்முறையில் கிடைக்கும்னு கோச்சாரம் சொல்லுது. ஆனால் இப்போ அது எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடம், 7ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 4 பாவகங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்கின்றது என்றால் உறுதியாக குழந்தை திருமணம் அந்தந்த பருவ வயதில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. பலன் 10%. நான் சொல்கிற தசாபுக்தியை சேர்ந்தாதான் அது வலுப்பெற்று நடக்கும். இல்லைன்னா உங்கள் சிந்தனையோடு அது நின்று போயிடும் தசாபுக்தி நடக்கலைன்னா. சரிங்களா? அது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் மேசராசி நேயர்களுக்கு வேறெங்கு சிறப்பினை தருகின்ற அமைப்புகளில் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்களை விற்பது, டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸை வந்து சரி செய்கிறது, அடிக்கடி என்ன சொல்கிறதுங்க உங்களுக்கு இந்த பண பரிமாற்றம், செய்தி பரிமாற்றம், ஏதாவது ஒரு தகவல் பரிமாற்றம்னு ஒரு மூவிங்லேயே இருக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய இயல்பு இந்த காலகட்டத்தில். சரி, இது எல்லாருக்கும் கிடைக்குமா இந்த சொத்து விற்கிற வாய்ப்பு, இடம் பெயர்ற வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு 3ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்திகளும் நடக்கின்றதோ அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புள்ள காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. ஆக பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாக இந்த காலகட்டம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லாமே தவிர சூப்பர்னு சொல்லி சொல்ல முடியாது. அவங்க பொருளாதார அமைப்புகள் ஓரளவுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல நகர்வை பெறும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டுங்க. ஆக இதுதாங்க மேசராசி நேயர்களுக்கு அற்புதமாக உள்ள இடங்கள். எங்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும் சிலது இருக்கும் இல்லையா? ஏன்னா ஒரு ராசிக்கு எல்லாமே நல்லதாகவும் நடந்துடாது. ஏன்னா ஏழரை சனியில் விரயச்சனி வேற தொடங்குதுங்க. ஸோ 3 விஷயங்களில் ரொம்ப கவனமாக நீங்கள் நகர வேண்டியது அவசியம். ஒன்று, உங்களுடைய வருமானம், உங்களுடைய பலம், அதற்குட்பட்டு உங்களுடைய செலவுகள் இருக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா இந்த காலகட்டம் அதிக விரயங்களையோ கடனையோ ஏற்படுத்தும் வாய்ப்புண்டு. அன்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டம் விரய செலவுகளை அதிகப்படுத்தும். அதனால் கடனை வாங்கி நிறைய விரயம் பண்ணுறது, கடனை வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் விட்டுருங்க. இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு அற்புதமான அமைப்புன்னு நான் சொல்லுவேன்.
ஆனால் இதை போயிட்டு நீங்கள் அதிக செலவு செய்கிறது, தேவையில்லாமல் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு தொழில் அமைப்புகள் இல்லாதவங்க தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எக்கனாமிக்கலாக அகலக்கால வைக்கிறத விட்டுட்டிங்கன்னா உங்களை தொந்தரவு பண்ணாமல் நல்ல காலகட்டமாக அது நகர்ந்துடும். ஒருவேளை ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ இந்த 3 பாவகங்கள் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்குமானால் தொந்தரவு பலமாக இருக்கும். அப்போ நம்ம பெரிதாக எதுலேயும் அகலக்கால் வச்சுக்காமல் நகர்ந்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறத அன்பர்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அடிக்கடி உடம்புல ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த ஒரு செயல் எடுத்தாலும் டக்குன்னு முடியாது, ஒரு அலைச்சல் திருச்சல் அப்படின்னு கொஞ்சம் அலைச்சலோட தான் வச்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள மேசராசிக்காரங்க இருக்கீங்க. அப்போ இந்த காலகட்டம் இந்த வருடத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் எதை செஞ்சாலும் பிளான் பண்ணி செஞ்சிடுறது மிக மிக நல்லது. வீண் செலவுகளை குறைச்சிக்கிறது அதை விட மிக மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஹெல்த்தில் எந்த ஒரு சின்ன தொந்தரவு இருந்தாலும் மருத்துவத்தை நாடிடுறது நல்லது. நீங்களாக செல்ஃபாக தெரியும்னா பண்ணுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. சரிங்களா? உங்கள் ஜாதக அமைப்படியும் 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா எல்லாவற்றிலும் கவனமாக இருக்கணும். பொருளாதாரம், வீண் செலவுகள், ஆரோக்கியம், இந்த 3 விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேசராசினியர்களுக்கு நல்ல மேன்மை. சரி, பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த பரிகாரத்தை செய்தும் நாம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் உங்களுடைய தெய்வ வழிபாடுகள், அது எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் வழிபடலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்கள், அதுவே போதுமானது. அது உங்களுக்கு அரணாக நிற்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அனைத்து மேசராசி அன்பர்களும் ஒரு நல்ல மேன்மை பெறுவீர்கள். இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக மட்டும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா அனைத்திலும் நல்ல மேன்மையை இது தந்தே தீரும். அனைத்து மேசராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.